தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொகுசு விமானம் வாங்கிய தமிழ் நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சொகுசு விமானம் வாங்கிய பிரபல தமிழ் நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். முன்பு கே ஆர் விஜயா என்ற நடிகை மட்டும்தான் தனி விமானம் வைத்திருந்தார். தற்பொழுது தமிழ் நடிகர்களில் அதாவது சிரஞ்சீவி, ராம் சரண், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் மற்றும் நயன்தாரா ஆகியோர் தனி விமானங்கள் வைத்துள்ளனர். ஆனால் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஒருவர் ஒரு சொகுசு விமானம் வாங்கியுள்ளார். அந்த நடிகர் வேறு யாருமல்ல, பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சூர்யா. இவர் பிரபல நடிகர் சிவகுமார் அவர்களுடைய மகன் கார்த்தி அவர்களுடைய உடன் பிறந்த அண்ணன் ஆவார். இவர் சொகுசு விமானம் ஒன்றை வாங்கியுள்ளார். இதன் மதிப்பு நூற்றி இருபது கோடி என்று கூறப்படுகிறது. பத்து பேர் அமர்ந்து செல்லக்கூடிய அளவில் இந்த சொகுசு விமானம் உள்ளது. அனைத்து வசதிகளும் உள்ளதாக கூறப்படுகிறது. விமானம் வைத்திருக்கும் தமிழ் நடிகர்களில் முதல் தமிழ் நடிகர் விமானம் வைத்திருக்கும் முதல் தமிழ் நடிகர் என்ற பெயரை பெறுகிறார் சூர்யா. சொந்தமாக விமானம் வைத்திருக்கும் தமிழ் நடிகர் என்ற பெயரை சூர்யா பெறுகிறார். சூர்யா வைத்திருக்கும் சொகுசு விமானத்தின் மதிப்பு நூற்றி இருபது கோடி என்பது குறிப்பிடத்தக்கது.